அது இரும்பு கரம் அல்ல, துருப்பிடித்த கரம். ஸ்டாலினோட துருப்பிடித்த கரம் தான் இன்றைக்கு காவல்துறை. இது மாநகராட்சி பகுதி. ஒரு அங்கீகரிக்கப்பட்டு இல்லை எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ ஏதாவது மக்கள் பிரச்சனைக்காக போராடுகின்ற போது நீங்கள் எப்படி அதை வழிமுடுத்த வழி நடத்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது, உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இதையெல்லாம் கிடப்பில் போட்டுவிட்டு திமுகவினர் சொன்னார்கள் என்பதற்காக இங்கே மேடை போட்டுவிட்டோம். இதே போல் இங்கே மேடை போட்டு பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நாம் செய்திருக்கிறோம். மாற்றுக் கட்சியும் செய்திருக்கிறது. மாற்றுக் கட்சியெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கிய ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் எடுத்துக் கூறுவதற்கு உரிமை உள்ள கட்சி. நேற்று இரவு இங்கே மேடை போடுகிறார்கள். ஒரு இன்ஸ்பெக்டர் வர்றார், நிற்கிறாரா என்னன்னு தெரியல, நான் போலீஸ்காரவங்க ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க, பண்ணிட்டு உங்க கமிஷனர்கிட்ட கொடுத்துங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் இங்கே வர்றாரு, மேடையை அகற்றுங்கிறாரு. எதுக்கு அகற்றணும்? ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறாரு பகுதி செயலாளர். ஒண்ணு அதுல நீங்க அனுமதி கொடுங்க, இல்ல கொடுக்காட்டி போங்க, நாங்க அதுக்கு மேல நீதிமன்றத்துக்கு போய் அனுமதியை வாங்கி நடத்துறோம். அதை விட்டுட்டு மேடை வந்து பிரின்னா அவருக்கு அவருக்கு என்ன தெரியும்? அவர் வந்து வக்கீலா போய் வக்கீல் இருந்தா வக்கீலா இருந்திருந்தாருன்னா நிச்சயம் அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணிப்பார். சரி எனக்கு கொடுங்க, அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுங்க, நான் பேசுறேன் அப்படின்னு நானே கேட்குறேன். அவர் சொல்ற இல்ல, நான் பேச முடியாதுன்னு சொல்லிட்டார். சரி அவர் பேரை பார்த்து சொல்லுங்கன்னா என் பேரை எதுக்கு பார்க்குறேன்னு பகுதி செயலாளர்கிட்ட சண்டை. பொன்மலை இன்ஸ்பெக்டர்னு சொல்லுங்க தெரியும். பொன்மலையில எல்லண்டோ இருக்கு, கிரைம் இருக்கு, உமன் போலீஸ் இருக்கு, இன்ஸ்பெக்டர் இருக்கு. மூணு இன்ஸ்பெக்டர்ல நீ யாருப்பா? அர்த்தநாரியா? நீ முதல் பேர் என்ன, உன் நேம் பேச்சா போட்டிருக்கணும். அதை விட்டு விட்டு மேடை வந்து பிரியுங்கிற உனக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? நீ வந்து முடியவே முடியலைன்னு சொல்லியிருந்தா நாங்க நீதிமன்றத்துக்கு போய் பர்மிஷனை வாங்கி நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்துவதற்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு தயார். உங்களுடைய மேலதிகாரிகள் அடிச்சா அந்த அம்மா கமிஷனருக்கு எடுத்தா அந்த அம்மா ரிங் போது எடுக்கல. ஒரு அதிகாரி மட்டும் ஏதோ நல்ல ஒரு பிள்ளைக்கு போன் எடுத்தார். சார் நாங்கள் மாநகர் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு மேடை போட சொல்றது இல்லை, அனுமதி இல்லைங்கிறார். நேற்று காலையில அல்லித்துறையில மேடை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்றோம். அப்ப என்ன சி சிஆர்பிசி ஐபிசி எல்லாம் இல்லை, யாரெல்லாம் இந்த தமிழ்நாடு ஃபுல்லா ஒன்று தானே, திருச்சி மாநகரத்துக்கு மட்டும் ஒன்று, ரூரலுக்கு ஒன்றுன்னா எதிர்கட்சியை நீங்கள் அடக்க வேண்டும் என்று நினைத்தால் நாளைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வருகின்ற போது உங்களை அடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். யாரு? திமுக மாதிரி இல்ல. அண்ணா திமுக ஆட்சி அமைஞ்சு அதற்கு பிறகு திமுக ஆட்சி வந்தப்ப கண்டோன்மெண்ட்ல திமுகவின் பகுதி செயலாளர் ஒரு இன்ஸ்பெக்டர் சட்டையை தூக்கி பிடிச்சி அடிச்சாரு. அந்த மாதிரி எல்லாம் நாங்க அடிக்க மாட்டோங்க, ஜனநாயக ரீதியாக தான் சந்திப்போம். எங்க ஆட்சி நடந்த போதே பாத்தீங்கன்னா என் கமிஷனர் இருந்தார் ஒருத்தர். அவரு நான் இப்ப நாடாளுமன்ற உறுப்பினர். சார், திருச்சி மாநகர் முழுவதுமாக திருட்டு பயம் அதிகமாக இருக்கிறது, உங்க எம்பி ஃபண்டில் வந்து பணம் கொடுங்க, நாங்க கேமரா போட்டுக்கிறோம்னு கேட்டாங்க.
நானும் அமௌண்ட்டை ஃபில் பண்ணாமல் அவர்கிட்ட எல்லா மற்ற இதெல்லாம் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு இந்தாங்க உங்களுக்கு வேணுங்கிற பணத்தை எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டார் இந்த கமிஷனர். ஒரு கோடியே நாற்பது லட்சம் எடுத்து இன்னைக்கு திருச்சி மாநகராட்சியில பார்த்தீங்கன்னா அது கேமராக்கள் பொருத்தப்பட்டது. அதே கமிஷனர் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு மகேஷ் பொய்யாமொழி, அவருடைய திராவிட முன்னேற்ற கழக அலுவலகத்துக்கு வர சொல்லி அவரோட கலந்தாலோசனை பண்ணார். நான் சொன்னேன், ஒரு கட்சியின் அலுவலகத்துக்கு ஒரு கமிஷனர் சென்றது தப்பு, எனவே இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஓபிடி சென்னைக்கு சென்னை சாரி டெல்லிக்கு கடிதம் எழுதினேன். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற முறையிலே. இப்பவும் அந்த கமிஷனர் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை என்கொயரிக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. எங்களுக்கு சட்டம் தெரியும் தம்பி, இன்ஸ்பெக்டர் தம்பி, எங்களுக்கு சட்டம் தெரியும். மற்ற திமுகவோட சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அரியலூர்ல மிளகா கடை வச்சிருந்தோம், இல்ல நியோ ஸ்டீல்ல மேனேஜரா இருந்தோ அரசியலுக்கு வரல. நம்ம பதினஞ்சு வருஷம் வக்கீலா, அதுக்கு பிறகு பத்து வருஷம் எம்பி, அதற்கு மேலாக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பாசறையில் பயின்றவன். இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில் செல்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடைக்கோடி தொண்டர்கள் வரை. இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியாரும் அப்படித்தான் வழி நடத்துகிறார். இதை நேற்று பேசின ஆபீசர்ட்டே சொல்லிட்டேன், நீங்க ஒரு ஒழுங்குமுறைப்படுத்துங்கள். மாநகரிலே ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்றால் இப்படிதான் நடத்த வேண்டும் என்று நீங்கள் ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு நடத்துங்க. அதை செய்ய தவறினால் அடுத்து இது போன்ற நிகழ்வுகள் வருகின்ற போது உங்களை நீதிமன்றத்தில் ஏற்றுவதை தவிர வேற வழி இல்லை என்பதை மட்டும் சொல்லி, இது போன்ற கசப்பான சம்பவங்கள் இனிமே வரக்கூடாது என்பதையும் எச்சரிக்கையாக சொல்லி மக்கள் பணியாற்றுங்கள். நீங்க வந்து அரசு ஊழியர், அரசுக்கு எஜமான் இல்ல. திமுகவுக்கு எஜமானா நீங்க இருந்துக்கங்க. அரசு ஊழியர், மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். எனவே இந்த காவல்துறைக்கு இது எச்சரிக்கை என்பதை சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றுவதற்கான அடித்தளமிட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அடித்தளமிட்ட முதல் ஆர்ப்பாட்டம்.